ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். 2025 குரு பயிற்சி மனமகிழ்ச்சி. குரு பகவான் அப்படின்னாலே பொன்னவன் தான். பணம், சுப காரியத்திற்கு குரு மிக முக்கியமான ஒருவர். அதாவது வண்டி வாகனம், வீடு, நிலம், திருமணம், குழந்தை பேர், வேலை, இந்த மாதிரி எதில் தடை இருந்தாலுமே அந்த தடையை முற்றிலும் விலக்கி அந்த வேலையை உங்களுக்கு நல்ல மாதிரியாக முடித்து தரக்கூடிய வலு குரு பகவானுக்கு உண்டு. இந்த 2025 14/5/2025 ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுனம்ன்றது புதனுடைய வீடு, புத்தி தாதா, சரிங்களா? அவருடைய வீட்டில் செல்லக்கூடிய குரு நிச்சயமாக உங்களுக்கு எண்ணற்ற நன்மையை இரட்டிப்பு பலனாக தருவார். ஏன்னா புதன்னாவே இரட்டிப்பு அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பர்ஃபெக்டான மாற்றங்கள் கட்டாயமாக உண்டு. குரு பகவான் சுப நிகழ்ச்சியில் இருந்து அந்த தடைகளை முற்றிலும் விலக்குவார். குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்கும், நல்ல விசேஷம் உண்டு, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு குருவுக்கு உண்டு. குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், அதாவது தான தர்மத்தில் புகழ் பெற்றவர்னு வச்சுங்க. அவங்க முன்னாடி ஒரு ஏழ்மையானவர், வறுமையில் இருக்கக்கூடிய நிலையில் உள்ளவரை அந்த மிகப்பெரிய செல்வந்தர் கண் பார்வையில் பட்டுட்டாலே இவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை அவருக்கு கொடுத்து மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவார். புரியுதுங்களா? அது மாதிரி தான் குரு பகவான் மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய பார்வை பட்டுடுச்சுனாவே, அவர் பார்வையில் நீங்கள் பட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் முழுமையாக கிடைக்கும். அதனால் அடுத்த ஓர் ஆண்டு இந்த குரு பயிற்சியினால் நிச்சயமாக யோகம் உங்களுக்கு உண்டு. அதில் நிச்சயம் மாற்றம் உண்டு. நல்ல செல்வம் செழிக்கும், செல்வாக்கு உயரும், நீண்ட நாள் சுபகாரிய தடை முற்றிலும் விலகும், வீட்டில் நல்ல விசேஷம் உண்டு, மன நிறைவு உண்டு, யோகம் நிச்சயமாக காத்துட்ருக்கு. விருச்சக ராசிக்கான குரு பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடத்துக்கு உடையவர் குரு பகவான். அவர் 8ஆம் இடமான மிதுன ராசிக்கு 14/5/2025 நகர்றாரு. அப்போது மிதுன ராசின்றது விருச்சகத்துக்கு 8ஆம் இடம், அட்டமஸ்தானத்தில் குரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாகவே அது புதனுடைய வீடு. புதன் என்பது இரட்டைத்தன்மை. எந்த ஒரு விஷயத்திலுமே ஒன்றுக்கும் மேற்பட்ட பலனை கொடுக்கக்கூடியவர் தான். அது நன்மையாகட்டும் தீமையாகட்டும். அது மாதிரி இருக்கும்போது அது ஒரு உபயராசி இரட்டிப்பு பலன் எந்த விதத்திலுமே கூட கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம்ன்ற ஒரு குறிப்பை சொல்லக்கூடியது தான் உபய வீடு. அப்போ அந்த மிதுன ராசிக்குள்ளே குரு இருக்கக்கூடிய இந்த ஓராண்டு காலம் விருச்சக ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இருக்குது? பொதுவாகவே 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ கொடுத்தாலுமே வெளியூர் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ள செய்வார். நிச்சயமாக பிரயாணங்கள் உண்டு. 8ல் இருக்கிறதுனால ஹெல்த் இஷ்யூ அப்படின்றது பெரிய அளவுக்கு இல்லைனாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. மறைமுக தனவரவு கட்டாயமாக இருக்கும். தெரிந்து வர்றதை விட தெரியாத வரக்கூடிய வருமானம் விருச்சக ராசிக்கு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய தனுஷ ராசியை குரு தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கறதுனால குடும்பம் வாக்கு, பொதுவாக குடும்பம் அமையும் வாய்ப்பு அதிகம் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தின் ஒத்துழைப்பு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்கிறது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறது, நல்ல வருமானம் இருக்கும், முகப்பொலிவு ஏற்படும், பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும், தன்னம்பிக்கை செயல்படுவீர்கள். பண வரவு கட்டாயமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் மறைமுக வருமானம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வெளிநாடு வெளியூர் சென்று அதன் மூலம் பணம் ஈட்டுவது, அதன் மூலம் பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறது, சொந்த ஊரில் இருக்கிறத விட வெளியில் அப்படின்ற ஒரு மாற்றத்தை கட்டாயமாக இந்த காலகட்டம் விருச்சக ராசி எதிர்கொள்ளுவாங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையால் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலா ராசியை பார்க்கறது, விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12, அயன சயன சுகஸ்தானம் சொல்லக்கூடியது. அப்போது இந்த இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் ட்ராவல் எதிர்கொள்ளுவீங்க. பயணங்கள் மிகுதியாக இருக்கும். அடுத்த ஓராண்டு காலகட்டம் பயணங்கள் அதிகமாக எதிர்கொள்ளுவீங்க. விரயம் இருக்கும், வீண் அலைச்சல் இருக்கும். குரு இருக்கிறதுனால வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறதுக்காக அலைஞ்சு திரியறது, சில விஷயங்களை அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறதுக்கு கஷ்டப்படுறது, விரயங்கள் கண்டிப்பாக இருக்கும். சுப விரயங்கள் உண்டு. பொதுவாக குடும்பஸ்தானம்ன்ற ரெண்டு பார்க்கறதுனால வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறது அல்லது குடும்பம் அமையிறதுன்னு சுபகாரியம்னு செலவுகள் எதிர்கொள்ளும். ஏன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் இடமான துளாராசியை தன்னுடைய 5ஆம் பார்வையால் குரு பார்க்கறதுனால திருமணம்ன்ற விஷயத்துக்காக கூட செலவுகளை மேற்கொள்ளுவாங்க. அதனால் இயல்பாக இந்த குரு பயிற்சி விருச்சக ராசிக்கு ஒரு பக்கம் வரவும் ஒரு பக்கம் செலவும் கட்டாயமாக இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு, விரயஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. 12ஆம் இடம் 2ஆம் இடம். அப்போது 2ஆம் இடம் உங்களுக்கு வருமானத்தையும் வருவையும் கூட்டினாலுமே கூட 12ஆம் இடம் செலவை அதிகரிக்கும். வீண் விரய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு விதத்தில் குரு தன்னுடைய 9ஆம் பார்வையை அவங்க ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசியை பார்க்கறது சுகஸ்தானம் இல்லைங்களா? உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், அதாவது பஞ்சமாதிபதி தனாதிபதியாக வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாளை பார்க்கும்போது வண்டி வாகனம், வீடு வாசல் சொத்து சுகம் அமையிறது, நிலப்புலன் அமையிறது, நிலம் சார்ந்த கேஸு பிரச்சனை அதெல்லாமே வந்து கூட ஒரு நல்ல தீர்வு காணலாம். அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை முடியும். ஸோ ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனைகள், பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தது அந்த பிரச்சனை இப்போ தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்துக்கு இது 12, 4ஆம் இடம். அப்போ அந்த இடத்த பார்க்கும்போது பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இருந்தால் ஒரு முடிவுக்கு வரும். இல்லைனா அந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அதை நல்லபடியாக பேசி தீர்த்துக்கிறது உங்களுடைய திறமை தான். ஒரு விதத்தில் விருச்சக ராசிக்கு தன் 4ஆம் இடத்தை பார்க்கும்போது படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகளுக்கு சூப்பர் படிப்பு, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். படிப்பு சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாய் வழி உறவினர்களால் அனுகூலமான பலன் உண்டு. தாயார் ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக கடந்த காலகட்டம் இருந்திருக்கும். எவ்வளோ மருத்துவ செலவு இருந்திருக்கலாம், இல்லை தாயை பிரிஞ்சு வெளியூர் வெளிநாட்டில் இருந்திருக்கலாம், அல்லது தாய்க்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபம் கருத்து வேறு பேசுறதில்லை. இப்போ எல்லாமே வந்து சரியாகிடும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. உங்களுடைய சுகமேன்மையை அதிகரிக்கும். வாழ்வியலில் இதுவரையிலும் எதுவுமே நான் பெருசாக அனுபவிச்சதே கிடையாது. எந்த விஷயத்துலையும் நான் ஹாப்பியாக இருந்ததில்லை. எதையுமே நான் வந்து ஒரு இன்பம் மன நிறைவாக இல்லைன்ற விருச்சக ராசிக்கு நிச்சயமாக இது ஒரு தீர்வாக இருக்கும். நல்ல ஒரு இன்பம் உண்டு, மன நிறைவு உண்டு. சுகஸ்தானம்னும் போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சுகமேன்மை நிச்சயம் உண்டு. அதனால் வண்டி வாகனம் அமையிறது, வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அல்லது புதுசாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இடம் மாற்றம்ன்ற ஒரு அமைப்பை கொடுக்கறதுன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு விதத்தில் இது உங்களுக்கு யோகத்தை தரும். அதன் மூலம் நல்ல வளர்ச்சி உண்டு, முன்னேற்றம் உண்டு. விருச்சக ராசி இந்த காலம் ரொம்ப நல்லாயிருக்கும். குரு பார்க்கக்கூடிய அந்த பார்வைப்படும் இடங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை வாரி வழங்கும். தனத்தை இங்கே அதிகமாகவே வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீண் விரைய செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. தேவையற்ற ஆடம்பர செலவு, நீங்கள் பெரிய மனித தோரணைக்காக வீண் விரைய செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் ரொம்ப நல்லது. ஆனால் வருமானமும் இருக்கும் சார். ஒரு பக்கம் கையில் வருமானம் வந்துகிட்டே இருக்குது, ஒரு பக்கம் செலவு பண்ணால் கூட தாங்கிக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய நேரமே இது. அதனால் குரு இப்போது உங்களுக்கு செலவும் கொடுப்பார், வரவும் கொடுப்பார். அதை நீங்கள் சிக்கனமாக சேமிக்கிறீங்களா இல்லை ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்களான்றது உங்களுடைய இயல்பு தான். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த குரு பயிற்சி நிச்சயம் பல மாற்றங்களை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வளர்ச்சிக்கான அந்த நேரம்ன்றதுனால எதை பற்றியும் நீங்கள் பெருசாக கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உங்களுடைய முயற்சிகள் நிச்சயம் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். எதிர்பாராத யோகமும் உண்டாகும். தன்னம்பிக்கையோடு இருங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.